இப்போ லால் சலாம் திரைப்படத்தை ஒட்டுமொத்தமாக ரிவ்யூவர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு வழி பண்ணலாங்கிற முடிவோடு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ படத்துக்கு மக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வீக்கெண்டில் இன்னும் ரொம்ப அதிகமாக டிக்கெட் புக்கிங்லாம் வந்து ஆகிட்டு இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாக வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ரிவ்யூவர் it is Prashanth அவர்கள் ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காரு. ரிவ்யூங்கிற பேரில் ஒன்று. அதில் அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, இப்போ நாட்டில் என்ன மத கலவரம்ங்கிறது ஒன்றே இல்லவே இல்லையே, மத பிரச்சனைங்கிறதே இல்லவே இல்லையே, அப்புறம் எதுக்கு இதை கொண்டு வந்து பேசணும்? அதெல்லாம் முன்னாடி இருந்த பிரச்சனை, இப்போ இந்த பிரச்சனைலாம் இருக்கா, இது எதுக்கு வந்து கொண்டு வந்து நமக்கு பாடம் எடுக்கிற மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவ்யூவில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆனால் இதே பிரசாந்த் அவர்கள் இதுக்கு முன்னாடி இவர் பண்ண அயோத்திங்கிற படத்துக்கு என்ன ரிவ்யூவில் சொல்லியிருக்காரு, இதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
வந்து என்னன்னா மனிதம் போட்டிருக்கிற ஒரு படங்க. எல்லாத்துக்கும் மீறி டே இது மதம், ஜாதி, வெங்காயம், ஈர வெங்காயம் இதெல்லாம் தாண்டி மனுஷங்கடா டே.
பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கிற மாதிரிலாம் காட்டுனது தேவையில்லாதது அப்படின்னு நினைக்கிறேன். சித்தா.
அப்போது அயோத்தி திரைப்படத்தில் அதை பேசினா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்தியலாக அது இவருடைய கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அதே லால் சலாம் திரைப்படத்தில் பாஸ் பேசும்போது தேவையில்லாதது, ஹிந்து மக்கள் இஸ்லாமிய மக்கள் ரெண்டு பேர் பக்கமுமே அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காமிக்கிறது தேவையில்லாமல் இருக்குது, அப்படி ஒரு தேவையில்லாத விஷயமா எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு. இதே ரிவ்யூவில் இதே வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதெல்லாம் நான் சொல்கிறதுனால இவன் இந்த காயின் வாங்கிட்டான்டா அந்த காயின் வாங்கிட்டான்டா அதனால தான் இப்படி பேசுகிறான் அதுக்கு எதிராக அப்படின்லாம் நினைக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் இவரே சொல்கிறாரு. ஆனால் இவருடைய பேச்சை பார்க்கும்போது இவர் சொன்னது எல்லாமே உண்மைங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா இவருடைய ரிவ்யூஸ் எல்லாமே நமக்கு தெரியும். ஒரு ரிவ்யூவில் ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு அதாவது ஒரு பண்ண போகிற விளம்பரம் பண்ண போகிற அந்த ப்ராடக்ட்டுக்கு லீடு கொடுக்குற மாதிரி ஒரு வார்த்தையை அதில் பயன்படுத்தி க்யூட் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு அதுக்கு இணையாக அந்த பொம்மையை உள்ளே கொண்டு வந்து அதை அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த ஸ்பான்சர் பண்ணுற அந்த வியாபார புத்தி அதெல்லாம் இவருக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து இவருடைய தனிப்பட்ட விஷயம். இவர் வீடியோ பண்ணுறாரு, அதுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாரு, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஒரு ஒருதலை பட்சம் பயஸ்டாக அந்த ரிவ்யூ கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அயோத்தி திரைப்படத்துலேயும் அந்த மத நல்லிணக்கம் சார்ந்த விஷயம் இருக்குது. அது வந்து இவருக்கு ஆரோக்கியமான விஷயமா தெரியுது, அதை ஏற்றுக்கிறாரு, அதை வந்து பாசிட்டிவாக பேசுகிறாரு அயோத்தி விமர்சனத்தில். ஆனால் அதே விஷயம் இப்போ லால் சலாமில் பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்போ இதை நெகட்டிவாக சொல்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதனால தான் இந்த ரெண்டையும் கம்பேரிசன் பண்ணி இப்போ சோஷியல் மீடியாவில் நிறையா பேர் இவருக்கு எதிராக பதிவுகள் வந்து போட்டுட்ருக்காங்க. இதுக்கு வந்து இவர் என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு தெரியல. இதை வந்து அவரை பார்த்தாரா இல்லையா கூட நமக்கு வந்து தெரியல. ஆனால் ஒரு முடிவோடு இருக்காங்க சில விமர்சகர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்போ ப்ளூ சட்டை மாறன் ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காரு, அதில் முழுக்க முழுக்க rajinikanth அவர்களை தனிப்பட்ட முறையில் தரம் தாழ்ந்து அவர் பேசியிருக்காரு. இவர் இப்படி ஒரு முரண்பாடான விஷயம் சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன விஷயத்துக்கே முரண்பாடான ஒரு விஷயத்தை வந்து இவர் பேசியிருக்காரு. ஆனால் மக்கள் அவங்களுக்கு படம் பிடிச்சி போச்சுன்னா நிச்சயமாக கொண்டாட தான் போகிறாங்க. மக்களுக்கு படம் பிடிச்சி போச்சு அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் ஒவ்வொரு நாள் மக்களுடைய ரிவ்யூஸ் மூலமாக. அதனால் நிச்சயமாக இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் எதுவும் இந்த லால் சலாம் திரைப்படத்தை பாதிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது இது மாதிரியான விமர்சகர்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, எப்படி படம் எடுத்தால் தான் அவங்க வந்து குறை சொல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா இவங்களே ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, ஆனால் அந்த படத்தை பற்றி இவங்க எதுவும் நெகட்டிவாக பேசுறது கிடையாது, இவங்க சம்மந்தப்பட்ட படத்தை. ஆனால் இவங்க சம்மந்தப்படாத ஒரு படத்தை வந்து தாக்கி பேசுகிறதோ அல்லது இந்த படத்தை வந்து புகழ்ந்து பேசுகிறதுக்கு எதுவும் அந்த படம் சார்ந்தவங்கள்ட்டேருந்து எதுவும் பணம் வந்து எதுவும் வராட்டி அதுக்காக அந்த படத்தை மொத்தமாக காலி பண்ணணும்னு நினைக்கிறதோ, இது மாதிரி விஷயங்களை பல ரிவ்யூவர்ஸ் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நிச்சயமாக இது தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு நேர்மையான விமர்சனம் அப்படின்னா இருந்தால் நம்ம நிச்சயமாக ஏற்றுக்கலாம். ஆனால் இது மாதிரியான விமர்சனங்களை நிச்சயமாக ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நிச்சயமாக லால் சலாம் திரைப்படத்தினுடைய அந்த வெற்றியை வந்து வரக்கூடிய நாட்கள் இன்னும் மக்கள் வந்து தீர்மானிப்பாங்க. எவ்வளோ பெரிய வெற்றி படமாக ஆக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அப்போது அவங்க எல்லாருக்குமே இந்த ரிவ்யூவர்ஸ் எல்லாருக்கும் இது ஒரு பதிலடியாக அமையும் இந்த படத்தினுடைய வெற்றிங்கிறது. நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.